அனைவருக்கும் வணக்கம். ஜெயஸ்ரீ நாட்டியாலயா அன்போடு வரவேற்கின்றது. இன்றைய பதிவில் முத்துத்தாண்டவர் இசை மேதை முத்துத்தாண்டவர் ஐயா அவர்கள் இயற்றிய மலையமாருதம் ராகம், தாளம் ஆதி. அதிகாலை 4 மணி முதல் 6 மணி வரை பாடக்கூடிய ராகத்தில் இது ஒன்று. மறவாதிரு நெஞ்சமே, மறவாதிரு நெஞ்சமே, மறவாதிரு நெஞ்சமே, உனக்கிது பிறவா மருந்தாமே. மறவாதிரு நெஞ்சமே, உனக்கிது பிறவா மருந்தாமே. மறவாதிரு நெஞ்சமே, நெஞ்சமே. நறுமாமலர் பொழில் சூழ் தில்லையம்பலநாதன், நறுமாமலர் பொழில் சூழ் தில்லையம்பலநாதன், நறுமாமலர் பொழில் சூழ் தில்லையம்பலநாதன், குஞ்சித செம்பொன் பாதம் பணிந்து, குஞ்சித செம்பொன் பாதம் இமை பொழுதும் மறவாதிரு நெஞ்சமே, உனக்கிது பிறவா மருந்தாமே. மறவாதிரு நெஞ்சமே, நெஞ்சமே. தினவாரமும் திரு மூலஸ்தானம் சென்று தரிசனம் செய் சிவகாமி சந்நிதி கண்டு, தினவாரமும் திரு மூலஸ்தானம் சென்று தரிசனம் செய் சிவகாமி சந்நிதி கண்டு, அனவரதமும் செம் பொன்னம்பலத்தாடிய, செம் பொன்னம்பலத்தாடிய அம்மையப்பன் பொற்றாள் செம்மையாக கண்டு கொண்டு அனவரதமும் செம் பொன்னம்பலத்தாடிய அம்மையப்பன் பொற்றாள் செம்மையாக கண்டு கொண்டு மறவாதிரு நெஞ்சமே உனக்கிது பிறவா மருந்தாமே. மறவாதிரு நெஞ்சமே நெஞ்சமே. திருச்சிற்றம்பலம். எங்கள் நாட்டியாலயாவில் தையல், இசை, நடனம், யோகா, வயலின் பயிற்சிகள் மிகவும் சிறப்புடன் பயிற்சி அளித்துக் கொண்டு வருகின்றோம். அனைத்து வயதினரும் விருப்பமுள்ளவர்கள் சேர்ந்து பயனடைய அன்புடன் அழைக்கின்றோம். நலமுடன் வாழ நல்வாழ்த்துக்கள். எங்கள் எண்ணை தொடர்பு கொண்டு அழைப்பு விடுத்து பயிற்சியில் சேர்ந்து பயன்பெற அன்புடன் அழைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.